அது சக்சஸோ ஃபெயிலியரோ, இந்த தொழிலாளர் வர்க்கம் வந்து தனக்கான உரிமையை வந்து கேட்குற வரைக்கும் தான் மற்ற இடத்துல இதோட இம்பாக்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா எ- யார் வேணா எதை வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாகிடும். அது இன்னைக்கும் மற்ற ஆலைகள்ல, அதாவது இந்த எம்ஆர்எஃப் மட்டுமே சொல்றேன், மற்ற எல்லா இடத்துலயும் நடக்காம இருக்கு அப்படின்னா இங்க திருவொற்றியூர்ல இருக்கிற அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் அவர்களை வழிநடத்துற இந்த தலைவர்கள் மட்டும் இருக்கிறதுனால தான் நாங்க வந்து இதை சர்வே பண்ணவே முடியுது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, இன்டர்னல் தொழிற்சங்கம் அப்படிங்கறது வந்து நிர்வாகம் தான் வந்து அமைச்சு கொடுக்குது. நம்ம தொழிற்சங்கத்தை விரும்பல. ஏன்னா பல எம்என்சி கம்பெனி என்ன பண்றாங்கன்னா வேணுங்கிறத தொழிலாளிக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல அணுகுமுறையில எடுத்து போற நிறுவனங்கள் மத்தியில இது வந்து சுதந்திரம் வாங்கினதுல இந்த கம்பெனி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல வழிகாட்டியா இருந்த சில தோழர்கள் வந்து இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டும் கூட போராடுறாங்கன்னா இந்த நிர்வாகத்தோட அவல நிலை என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சென்னை சென்னையை பொறுத்த வரைக்கும் மக்களையும் திரும்பி பார்க்க வைக்க முடியும், அரசியல் தலைவர்களையும் திரும்பி பார்க்க வைக்க முடியும். அதனை தொடர்ந்து இங்க நடக்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அது சமூக வலைதளம் மூலமாகவும் தொழிலாளர் வர்க்கத்துக்கு போய் சேர்றதுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த திருவொற்றியூர் தோழர்களுக்கு நான் ஒரு தொழிலாளியா நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த தோழர்கள் வந்து இவ்வளோ காலத்தில் ரிட்டையர் ஆயிட்டு அமைதியா அப்படியே கடந்து போயிடலாம். ஆனா இந்த வர்க்க போராட்டம் இருக்குல்ல, இதுக்காக அவங்க போராடுறப்ப அவங்க கூட நிக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நம்ம ஆலையில இருந்து நான் பல முறை நம்ம நேர்ல வர்றோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா இங்க இருக்கிற தோழர்கள் இல்ல அதை நாங்க பாத்துக்கிறோம், ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கு, ஒரு போராட்டம் இருக்குன்னா இங்கேயே சக்தி மிக்க ஒரு எல்லா தோழர்களும் அப்பப்போ வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்க தேவை ஏற்பட்டா மட்டும் வாங்கன்னு தான் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து அவங்க நம்மளை வந்து இது பேர் நடக்குது அப்படின்னு கூட அவங்க எதுவுமே சொல்லிக்கல. நாங்களா தான் முன்னெடுத்து எங்களுக்கு வந்து இப்ப வழிகாட்டியா இருக்க திரு முத்துக்குமார் தோழர்களும் சவுந்தரராஜ தோழர்களுக்கும் நாங்க முன்னெடுத்து சொல்றோம், நாம போவோம், நம்ம போயிட்டு உங்க தலைமையில நாங்க ஒரு ஒன்றிணைச்சு இது வந்து ஒரு நம்ம அவங்களோட இருக்கோம், நாளைக்கு எங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்க தலைமை ஒன்றிணைவோம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில தோழரை போய் சந்திச்சோம். சந்திச்சுட்டு இப்பதான் வந்தோம். இதுதான் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இந்த நிர்வாகத்துக்கு. நிர்வாகம் வந்து இந்த தொழிலாளி தான், இதுல இருக்க தொழிலாளி தான் இன்னைக்கு இந்த எம்ஆர்எஃப் ஓனரை வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஓனரா மாத்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க செய்ய மறுத்தீங்க அப்படின்னா இதை இவங்களை பாக்குற நாங்க உங்களுக்கு ஏன் உழைச்சு கொடுக்கணும், அந்த இலக்குக்கு எங்களை நோக்கி தள்ள வேண்டாம். ஏன்னா உழைப்பால தான் முதலாளித்துவம் வந்து வளர முடியும். எங்க உழைப்பு இல்லாம உங்களால எதுவுமே பண்ண முடியாது. நீங்களும் வந்து யாராவது இந்த டேரக்டா வேலை செய்ய முடியாது. எப்படியா இருந்தாலும் நாங்க தான் உழைக்கணும். நாங்க உழைக்கிறது எதுக்கு? நாங்க உங்க மாதிரி ஓனரா உழைக்கல. நாங்க நினைக்கிறது என்னன்னா, எங்க குழந்தைகளை நாங்க வந்து ஒரு லெவல் தான் படிச்சிருக்கோம். எங்க குழந்தைகளை அடுத்து அடுத்த கட்டமா படிக்க வைக்கணும். எங்க குழந்தைகளை அ- இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல நிலையில இருக்கணும். நாங்க இப்படியே ஒர்க்கரா இல்லாம அடுத்த கட்ட இந்த வர வருங்கால ஜெனரேஷனுக்கு இந்த எம்ஆர்எஃப்ல வேலை செஞ்ச தொழிலாளரோட குழந்தைகள் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து எங்களோட உழைப்பு இருக்கணும்னு தான் நாங்க நினைச்சுதான் இந்த ஊதியமா இருக்கட்டும், இல்லை எங்க உரிமையா இருக்கட்டும், நாங்க தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அதனால வந்து நிர்வாகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற முதல் ஆள் யாருன்னா தொழிலாளி தான். ஏன்னா இந்த நிர்வாகத்தை நம்பி தானே தொழிலாளி இருக்கான். நீங்க கூட ஒரு இடத்துல லாஸ் சொல்லி இன்னொரு இடத்துல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுக்கலாம், இல்ல வேற என்ன வேணா பண்ணிக்கலாம். ஆனா நிர்வ தொழிலாளி அப்படி நினைக்கவே மாட்டான். இந்த நிர்வாகம், இந்த சட்டை, இது வந்து ஒரு கௌரவமா போட்ட ஒரு காலம் போய் ஏன்டா இந்த மாதிரி சட்டை போடுறாங்கிற ஒரு அவல நிலைமைக்கு நீங்க தள்ளிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பெருமை கிடையாது, புரியுதுங்களா? பெருமை என்ன? ஒருத்தர் வாழ வச்சு நீங்க வாழணும். இது இல்லைன்னா பழைய வரலாறு மறுபடியும் திரும்பும். அது வந்து திருவொற்றியூர் தான் திரும்பும். அது வந்து ஒன்பது இல்ல பதினோரு ஃபேக்டரி சேர்ந்து ஃபெடரேஷன் ஆரம்பிக்க சூழ்நிலை வரும். அதுக்கு இந்த திருவொற்றியூர் முன்னெடுத்த தலைவர்களும் இதுல இருக்கிற தோழர்களும் ஒற்றுமையா இருந்து வழிநடத்த கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தோழர் ஐயப்பன் அவர்களுக்கு நன்றி. ஹவுடேன் சொல்யூஷன் எம்ப்ளாயிஸ் யூனியன் சார்பாக எம்ஆர்எஃப் தொழிற்சங்கத்தின் போராட்ட நிதியாக இரண்டாயிரம் தந்திருக்கிறார்கள். தோழர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக ஏஐடியூசி.